இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஷலோம் என்கின்ற அந்த எபிரேய சொல்லுக்கு அமைதி, சமாதானம்னு அர்த்தம். எருசலேம், எருசலேம் என்றால் அந்த ஷலோம், அந்த வார்த்தைக்கு அமைதியை தருகின்ற நகரம் எருசலேம்னு சொல்லுவார். நிம்மதியை தருகின்ற நகரம் எருசலேம்னு சொல்லுவாங்க. சமாதானத்தை வாரி வழங்குகின்ற இடம் எருசலேம்னு சொல்லுவார்கள். அந்த எருசலேமிலே தான் ஆண்டவர் உடன்படிக்கை பேழை இருந்தது. அந்த ஆண்டவருடைய ஆலயம்தான் மக்களுக்கு மகிழ்ச்சியை, சமாதானத்தை அள்ளி கொடுத்து கொண்டிருந்தது. அங்கே ஆண்டவர் வாசம் செய்தார். அந்த நகரம் சீயோனுங்கிற மலையில் மேல் அமர்ந்திருந்தது ஆண்டவருடைய திருத்தலம். இங்கே இரண்டு மலைகளை என்ன பண்றாரு இங்கே எபிரேய திருமுக ஆசிரியர் நம் கண்முன்னே கொண்டு வருகிறார். நமது முன்னோர் என்ன பண்ணாங்க? சீனாய் மலையிலே பாளையம் இறங்கினார்கள். எகிப்திலிருந்து வருகின்ற பொழுது சீனாய் மலையில மக்கள் வந்து தங்கியிருந்தாங்க. அந்த மலை அமைதி இழந்து காணப்பட்டது. தொட்டு உணரக்கூடிய, நாங்கள் கடவுளை பார்க்கணும், அவர் தொட்டு உணரணும் என்று மோசேக்கு எதிராக குரல் கொடுத்த, அதாவது தீமையின் பக்கம் குரல் கொடுத்த கூட்டம் இருந்த இடம் அது. தீப்பற்றி, அதாவது தீமை வந்து அங்கே கொழுந்து விட்டு இருந்தது. அங்கே இருள் சூழ்ந்து இருந்தது. அங்கே ஒளி கிடையாது. ஏன்னா ஆண்டவருக்கு எதிராக பொன் கன்று கூட்டி செஞ்சு வணங்கினாங்க பார்த்தீங்களா? அங்கே ஒளி கிடையாது. ஆண்டவராகிய ஒளி அங்கே இல்லையே. அங்கே அது அமைதி இல்லை, எக்காளம் முழங்கியது, பேர் இரைச்சல் காணப்பட்டது, சுழல் காற்று வீசுகின்ற அப்படிப்பட்ட ஒரு சீனாய் மலையில் இருந்தது. நமது முன்னோர்கள் அப்படிப்பட்ட மலைகளை போய் அங்கே போய் சேர்ந்தாங்க. ஆனால் நீங்கள் வந்திருப்பது சகோதரர்களே, இந்த எபிரேய மக்களுக்கு இந்த ஆசை சொல்றது பாருங்க, நீங்க வந்திருக்கிறது நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. நீங்க நல்ல இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. ஏனென்றால் நீங்க வந்திருக்கிற இந்த எருசலேம் நகரம் விண்ணக எருசலேம். இயேசு ஆண்டவரை நம்பி வந்திருக்கிறீங்க. நீங்க வாழும் கடவுளின் நகர். நீங்க என்ன பண்றீங்க? நீங்க வந்து சேர்ந்திருக்கிற இடம் ஏசப்பாவோட திருவடி, மெஸ்ஸியாவோட திருவடி வந்திருக்கீங்க நீங்க. இது அமைதியை தருகின்ற நகரம். அது இரைச்சலை கிடையாது, இருளை கிடையாது, தீமையை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு அமைதியின் இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கீங்க நீங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இந்த இடத்த நீங்க காப்பாத்திக்கங்க. தீமைக்கு மனம் மாறி போயிடாதீங்க. ஏனென்றால் இந்த எபிரேய திருமுக ஆசிரியர் ஏன் இந்த புஸ்தகத்தை எழுத தெரியுமா? இந்த புஸ்தகத்தை அவர் எழுத என்ன காரணம் தெரியுமா? இந்த நூலை எழுதுகின்ற பொழுது என்ன சூழல் என்று தெரியுங்களா? பைபிளை முன்னுரை வாசிச்சு பார்ப்போம்.
பழமைவாதிகள் என்ன பண்ணாங்க? அதாவது ஏசப்பாவை நேசிப்பாங்க, இருந்தாலும் பழச விட மாட்டாங்க. சடங்கு சம்பிரதாயம் சாஸ்திரம் இதை விட மாட்டாங்க, அதையும் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அவர் எல்லோரும் பழைய தோல் பையிலே புதிய மதுரசத்தை ஊற்றி வைக்கின்றார். பழைய தோல் பை ஏசப்பாவுடைய கருத்தையும் கேட்டுக்குவாங்க. பழைய ஆடை ஏசப்பாவோட புதிய துணி ஓடி ஒட்டு போட்டுக்குவாங்க. அப்படிப்பட்ட கூட்டம் என்ன பண்ணுச்சு? இந்த ஆண்டவர் பக்கம் மனம் மாறி வந்த அந்த நபர்களை மனம் மாற்றி திரும்ப பழசுக்கே கூட்டின்னு போறதுக்கு ஊக்குவிச்சாங்க. அதான் சொல்றாரு, மக்களே, முன்னோங்க சீனாய் மலையில் ஆண்டவருக்கு எதிராக இருந்தாங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க? நீங்க வந்திருக்கிற இடம் அமைதியின் இடம். நம்ம ஆண்டவர் இயேசு சமாதானத்தை கொடுக்கிறவர், வாழும் கடவுளின் நகரம். இந்த நகரத்தை என்ன பண்றாங்க? திருத்தூதர்கள்லாம், அதாவது மன்னிக்கணும், வானத்தூதர்கள் சூழ்ந்திருக்காங்க, அந்த நகரம் சூழ்ந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகிமை நடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. நீங்க என்ன பண்ணாதீங்க, இதை விட்டு பின்வாங்கி போகாதீங்க. அன்று மோசே என்ன பண்ணாரு? எல்லா மக்களுக்கும் முன்ன வழி நடத்திட்டு போனாரு. இங்க பாருங்க பார்ப்போம், நம்ம வழி நடத்துறது யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் யார்? விண்ணுக்கும் மண்ணுக்கும் இணைப்பாளராக இருக்கிறார். இந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். நாம புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னில் நம்ம நிக்கிறோம். நமக்காக இயேசு இருக்கிறாரு, நமக்காக மெஸ்ஸியா இருக்கிறாரு. எனவே நீங்கள் நல்ல இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறீங்க, திரும்பவும் மனசு மாறி போயிடாதீங்க. எப்படி ஆண்டவர் பாதத்தில் மக்களை கூட்டி சேர்க்கிறார் பாருங்க இந்த ஆசிரியர். ஏனென்றால் கடவுளோட ஆண்டவர் இருக்கின்ற இல்லம், ஆண்டவர் இருக்கின்றதான் கோயில். அந்த கோயிலில் வந்து அந்த கோயிலுடைய மகிமை என்னன்னு திருப்பாடல் சொல்லுது பாருங்க பார்ப்போம். ஆண்டவரே, உமது கோவிலில் என்னது, உமது பேர் நினைச்சு நாங்கள் உருகுறோம், உமது அன்பு கொட்டி கிடக்குது. இங்க ஒண்ணும் இல்லை. நீங்க வந்து எப்போ ஆலயத்துக்கு மனசு கஷ்டமா இருக்கும், மனசு வலிக்கும் போது கோயிலுக்கு போயிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பாருங்க பார்ப்போங்க. நற்கருணை ஆண்டவருக்கு முன்னாடி சும்மா ஒரு 10 ஒண்ணு நீங்க ஒண்ணு ஜபிக்க ஒண்ணு சும்மா உட்காந்து பாருங்க பார்ப்போம். உங்க மனசு அமைதி அடையாலே பாருங்க பார்ப்போம். திருப்பாடல் பாருங்க, உமது கோவிலில் ஆண்டவரே உமது பேரன்பை நினைந்து உருகினோம். அன்பை தருகின்ற இடம் ஆண்டவருடைய தேவாலயம். ஆசை தர இடம் ஆண்டவருடைய தேவாலயம். சமாதானத்தை அமைதியை தருகின்ற இடம் ஆண்டவருடைய பேராலயம். பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் மாண்பு மிக்கவர், ஆண்டவர் மாண்பு மிக்கவர். மாவேந்தரின் நகரும் அதுவே. இந்த ஆலயம் தான் ஆண்டவருடைய இல்லம். எனவே இது உங்களுக்கெல்லாம் சொல்றது பேரன்பை பொழிகின்ற இடம் ஆண்டவருடைய இல்லம். அந்த இடத்துக்கு வந்து நீங்க சேர்ந்திருக்கிறீங்க, திரும்பவும் பின்வாங்கி போயிடாதீங்க.
இந்த வார்த்தையை பார்த்தீங்களா? திரும்ப பின்வாங்கி போயிடாதீங்க என்று இன்றைக்கு நம்ம திருச்சபை நம்மளை அறிவுறுத்துகிறது. இந்த வாசகம் பாருங்க பார்ப்போம். அப்படி தன்னிடம் கூட்டி சேர்த்த மக்களை எப்படி கடவுள் வேறு திசை திருப்பாமல் எப்படி பாதுகாக்கிறார் பாருங்க பார்ப்போம். இன்றைக்கு என்ன பண்றார் ஆண்டவர் இயேசு போதித்த அந்த மக்களிடையே தன்னுடைய திருத்தூதர்களை அனுப்புறார். நீங்க போங்க, போயிட்டு மக்கள் தவறான பாதைக்கு மனம் மாறி போகாம பார்த்துக்குங்க, போகாம பார்த்துக்குங்க. போற என்ன பண்ணாதீங்க, கைத்தடியோ உணவு பை எதுவும் காசு எதுவும் கொண்டு போகாதீங்க. ஏனென்றால் உங்களுக்குரியதை அங்க உங்களுக்கு கிடைக்கும், போங்க. ஆண்டவருக்காக ஊழியம் செய்கிறவர்கள் ஆண்டவரால் பராமரிக்கப்படுவார்கள், ஆண்டவரால் பராமரிக்கப்படுவாங்க. மிதியது மட்டும் போட்டுக்குங்க, வேற எதையும் கொண்டு போகாதீங்க, காசு பையெல்லாம் வேணாம். வேலையால் தம் கூலிக்கு உரிமை உடையவரே ஆண்டவர் சொல்லுவார் பாருங்க. உங்க வீட்டுக்கு போங்க இல்லையா, அங்க போய் என்ன பண்ணுங்க, உங்களுக்கு சமாதானம்னு சொல்லுங்க. அந்த சமாதானத்தை ஏற்றுக்கொள்ள மனநிலை அங்கு இருந்தால் நீங்கள் சொன்ன வாழ்த்து தங்கும். இல்லை என்றால் உங்களுடைய வாழ்த்து என்ன பண்ணும், திரும்பி வந்துடும். இது ஆண்டவருடைய வார்த்தை. இது திருத்தூதர்கள் போறாங்க, ஆண்டவருடைய செய்தி அறிவிக்கிறாங்க, மக்கள் மனம் மாற்றம் பெற அவர்கள் நற்செய்தியை போதிக்கிறாங்க. ரோமையர்களே 10:17 இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கும். அறிவிக்கப்படும் நற்செய்தியை கேட்டால் மட்டுமே நம்பிக்கை ஏற்படும், மனமாற்றம் ஏற்படும் சொல்லிட்டு. அன்று வாழ்ந்த மக்கள் திருத்தூதருடைய வார்த்தையை கேட்டாங்க, அப்படி வாழ்ந்தாங்க, மனமாற்றம் பெற்றார்கள். நாம எப்படி இருக்கிறோம் சிந்திச்சு பார்த்து. அந்த திருத்தூதருடைய பாதைகளை இன்று நமக்கு இருக்கிறவர்கள் ஆயர்மார்கள், குருக்கள், அருட்சகோதரிகள், நற்செய்தி பணியாளர்கள், அவருடைய வார்த்தைக்கு நாம செவி கொடுக்கிறோமா? நாம் ஆண்டவருடைய இல்லத்தில் இருக்கிறோம். நம்முடைய சிந்தனை மாற்றம் பெறாமல், நம்முடைய புத்தியை வந்து தீமைகள் வந்து அணுகாம, நாம தப்பான பாதையில டைவர்ட் ஆகி போகாம, நாம் கடவுளுடைய இல்லத்திலேயே இருக்கணும் என்பது திருச்சபையினுடைய ஆண்டவருடைய எண்ணம், அவருடைய சித்தம் தான். அவர் சித்தத்துக்கு பணி நாம் என்ன பண்ணணும்? நல்ல நல்ல செய்திகளை கேட்கணும். நம்ம கேட்கிறோமா? சிந்திச்சு பார்க்கணும் சகோதரர்களே. கடவுளின் நகரம் விண்ணக எருசலேம், அதாவது கடவுளின் நகரத்திற்கு செல்லுகின்ற பாஸ்போர்ட் விசா தான் மனமாற்றமா? எப்படிங்க? கடவுளுடைய நகருக்கு செல்லுகின்ற விசா பாஸ்போர்ட் தான் மனமாற்றம். மனமாற்றம் அடைந்தால் ஆண்டவருடைய இல்லத்துக்கு போகலாம்.
அப்படி சென்றவர்கள் அங்கிருந்து திரும்பவும் தீமைக்கு மனம் மாற வந்துடக்கூடாது. அதுதான் இன்றைய ஆசிரியர் சொல்றார். நீங்க வந்திருக்கிறது ஆண்டவருடைய இல்லம், ஆண்டவருடைய கோயில். அங்கேயே உங்களை நிலை நிறுத்தி கொள்ள நீங்க உங்களை முயற்சி செய்யுங்கள், எங்கும் டைவர்ட் ஆகி போயிடாதீங்க என்று இன்றைக்கு ஆசிரியர் சொல்றார். சகோதர சகோதரிகளே, நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், நம்ம கிறிஸ்துவ மதம் தான் இருக்கிறாங்க, டைவர்ட் ஆகி போயிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்துருக்குறோம். அதான் பிள்ளைங்களுக்கு ஒரு முடியாமல் போட்டுமே, அங்கே போயிட்டு நம்ம குறி கேட்கலாமா, அங்கே போயிட்டு நம்ம மந்திரிச்சு வந்துடலாமா என்று அது இல்லைன்னு சொல்ல முடியாது. உண்மைதான், அது ஆண்டவருக்கு உகந்த காரியம் அல்ல சகோதர சகோதரிகளே. இன்றைக்கு எப்படி ஆசை சொல்ற பாருங்க பார்ப்போம். நீங்கள் வந்திருக்கின்ற இடம் மகிமையின் இடம், ஏசப்பா உறைகின்ற இடம், விண்ணக எருசலேம். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்க இருக்கிறாரு. உங்களுக்கு என்ன கஷ்டமோ என்ன குறையோ அவர் பாதத்துல வைங்க, அவர் பாதத்துல வைங்க. அவர் உங்களுக்கு உங்களுடைய குறைத்தை நிறைவு செய்வார். எங்கே என் பெயரால் 2-3 பேர் கூடியிருக்கிறீர்களோ அங்கே நான் இருப்பேன், ஏசப்படைய வார்த்தை. எனவே நாம் இருக்கின்ற இடம் ஏசப்பா இருக்கின்ற இடம், தூய ஆவி இருக்கின்ற இடம், யாவை இறைவன் இருக்கின்ற இடம், வான தூதர்கள் சுற்றி நம்மை பாதுகாக்கின்ற நம்ம இருக்கிறோம். நாம் எதுக்கு பயப்படணும்? என்ன கஷ்டமோ என்ன நஷ்டமோ அவருடைய பாதத்தில் போய் கொட்டுவோமே. ஆண்டவரே எனக்கு இது கஷ்டம் இருக்குதேப்பா, எனக்கு செய்யுங்க, போய் கொட்டுவோம். அவர் நமக்கு நிவர்த்தி செய்வார். எனவே இன்றைக்கு நாம் பெற்ற மனமாற்றத்தை, நாம் பெற்ற அழைப்பை காத்துக்கொள்ள ஜெபிப்போம் என்று நான் சந்திப்போம்.